அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு மூணு நாளில் நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டுக்கு வர இருக்கு. ஒரு கடுமையான பிரச்சாரத்தில் எல்லாருமே இருக்கோம். பார்க்கக்கூடிய நீங்கள், தலைவர்கள் முதற்கொண்டு எல்லாருமே அவர்களால் முடிஞ்ச ஒரு தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கோம். காரணம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இது ஒரு ஜனநாயக போர். இந்த போரில் நம்ம ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு நெருக்கடியான நிலையில் நம்ம இருக்கோம். அந்த நேரத்தில் தான் நேற்றைக்கு bjp அதனுடைய தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருக்கு. எப்படிப்பட்ட ஒரு தேர்தல் வாக்குறுதியாக அது இருக்குது அப்படின்றத பற்றியும், ஆட்சி அதிகாரம் தமிழ்நாட்டில் bjp கையில் இல்லாதப்பவே இவங்க பண்ணக்கூடிய அட்டூழியங்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். தேர்தலுக்கு முன்பாக அனைவரிடமும் இந்த காணொலியை நீங்கள் சென்று சேர்க்க வேண்டும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி DWAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தோழர்களே, இன்னைக்கு தேர்தல் வாக்குறுதி வந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, முதலில் படித்த இளைஞர்கள் இன்றைக்கு நிறைய அரசியல் பேச தொடங்கியிருக்காங்க. படிக்காதவர்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் படிப்புக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லைன்ற அளவிற்கு அரசியல் புரிதலோடு சாமானிய மக்கள், ஒரு படிப்பறிவு மற்ற மக்கள் முதற்கொண்டு பாமர மக்கள் முதற்கொண்டு எல்லாருமே அரசியல் பேசக்கூடிய ஒரு மாநிலமாக தான் தமிழ்நாடு இருக்கு. இதுதான் மிகப்பெரிய அச்சுறுத்தலை bjp க்கு ஏற்படுத்தியிருக்கு. அதனால தொடர்ந்து மீடியால வந்து இவங்க பேசுறப்ப தமிழ்நாட்டுக்கு அரசியல் புரிதல் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓப்பனாவே தமிழர்களை கேவலப்படுத்தக்கூடிய சூழல் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. நேற்றைக்கு நடந்த ஒரு விவாதத்தில் புதிய தலைமுறை சேனல்ல தேர்தல் வாக்குறுதி, bjp யுடைய தேர்தல் வாக்குறுதியை பற்றிய விவாதம் நடக்குது. அந்த விவாதத்தில் bjp சார்பாக பேசக்கூடிய arjunamoorthy, அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். ரஜினிக்கெல்லாம் அரசியல் கற்றுக் கொடுக்க போனாரு. அவருடைய வேலையே அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு பிழைப்பை நடத்தக்கூடிய ஒரு பிழைப்புவாதி. அவருக்கு மட்டுமல்ல, ரெண்டாயிரம் வருஷமா பிழைப்புவாதிகளாக ஒட்டுண்ணிகளாக ஏதாவது ஒரு சமூகத்தை சார்ந்து வாழ்ந்து அவங்கள நாசமாக்கி இவங்க வாழ்றது தான் இவங்களுடைய பிழைப்பே. அப்படி வாழக்கூடிய arjunamoorthy அவர்கள் நேற்றைக்கு திமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அந்த விவாதத்துல பங்கேற்கிறாரு. இதை வந்து நம்ம எப்படி ஏத்துக்கிறதுனே தெரியல. அவர் ரொம்ப ஓப்பனா ஒரு பப்ளிக் மீடியால சொல்றாரு, தமிழர்களுக்கு இதெல்லாம் புரிய வைக்க முடியாது, தமிழர்கள் கிட்ட வந்துட்டு இதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அரசியல் புரிதல் இல்லை அப்படின்னு பேசுறாருன்னா இவருடைய நோக்கம் என்ன, இவருடைய நோக்கம் என்ன? திரும்ப திரும்ப தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய உரிமையை bjp க்கும் அர்ஜுனமூர்த்திக்கும் யாரு கொடுத்தா? யோசிச்சு பாருங்க. இப்பதான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஒரு தேர்தல் வாக்குறுதி வருது, அந்த வாக்குறுதியை பார்த்த உடனேயே நம்மளுடைய பார்வை எங்க போகும்னு கேட்டீங்கன்னா, இதுல கல்விக்கு உரிமை இருக்கா, வேலை வாய்ப்புக்கு உரிமை இருக்கா, கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்களா, எத்தனை பள்ளிக்கூடம் கட்டுவேன்னு இருக்காங்க, எத்தனை கல்லூரி கட்டுவேன்னு சொல்லியிருக்காங்க, எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, எத்தனை தொழில் நிறுவனங்களை கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க, எத்தனை வெளிநாட்டு முதலீடுகள் இந்தியாவுக்கு கொண்டு வந்து வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, இங்க இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்பை என்ன பண்றதா சொல்லியிருக்காங்க, இங்க இருக்கக்கூடிய மருத்துவ வளர்ச்சிக்கு என்ன பண்றதா சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதருடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்காகவும் அவங்களை ஏழ்மை நிலையிலிருந்து மேலே கொண்டு வர்றதுக்காகவும் எல்லாரையும் சமத்துவமா நடத்துறதுக்கு ஒரு வாக்குறுதியா என்ன கொடுத்துருக்காங்க. இதை தான் எந்த கட்சி வாக்குறுதி கொடுத்தாலும் தமிழ்நாடு பார்க்கும். அந்த அரசியல் புரிதல் தமிழ்நாட்டுக்கு இருக்கு. ஆனா நேற்றைக்கு பிஜேபியுடைய தேர்தல் வாக்குறுதியில ஏதாவது ஒரே ஒரு வாக்குறுதி, ஏதாவது ஒரே ஒரு திட்டம் தமிழர் நலன் சார்ந்தோ அல்லது இந்திய மக்களுடைய நலன் சார்ந்தோ மக்கள் நலன் சார்ந்தோ, இந்த நல்ல மீன்கள் விற்கப்படும்னு இருக்கும், இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும்னு, கடைசியா எல்லாத்தையும் எடுத்துட்டா ஒண்ணுமே இருக்காது, வெறும் போர்டு தான் இருக்குன்ற மாதிரி, முதல்ல இந்திய மக்களுக்கு ஏதாவது நல்லது இருக்கா, கடைசியில மக்களுக்கு ஏதாவது நல்லது இருக்கா, கடைசியா ஏதாவது நல்லது இருக்கா, முதல்ல இதுல ஏதாவது இருக்கா, அதுல ஒன்றும் இல்லை கிழிச்சு போட்டுன்ற மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கையை, தேர்தல் வாக்குறுதியை bjp கொடுத்துருக்கு. அதுல என்ன கல்வி கடன் ரத்தை பத்தி அவங்க பேசவே இல்லை, மாணவர்களை பத்தி. ஆனா மாணவர்களுக்கு ஒரே ஐடி கார்டு கொடுப்பாங்களாம். ஒரே ஐடி கார்டு நேஷன் India முழுவதும் கொடுத்து என்ன பண்ண போறீங்க? மாணவர்கள் வாங்கின கல்வி கடனை ரத்து பண்ண என்னையா வழின்னு கேட்டா எல்லாருக்கும் ஒரே கார்டு கொடுக்க போறோம். பெட்ரோல் டீசல் விலை உயர்வை பற்றி பேசினா அதுல மூச்சே காணோம். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனா, ஒரே நாடு ஒரே தேர்தல். உங்களுக்கு ஒரே நாளில் தேர்தல் வைப்பதற்கே வக்கற்று தான் ஏழு கட்டமாக நடத்துறீங்க. இதில் எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும்ன்ற அறிவு வேணும். இதையே திரும்ப வாக்குறுதியா போன முறையும் அதே வாக்குறுதி கொடுத்து இப்பயும் கொடுக்குறாங்கன்னா இவங்களுடைய நோக்கம் என்ன? இந்தியாவில் ஜனநாயகம் இருப்பது பிஜேபிக்கு நெருக்கடியா இருக்கு. இதெல்லாம் தாண்டி என்ன சொல்றாங்கன்னா, உலகம் முழுவதும் ராமருக்கு திருவிழா எடுக்கப்படும். நல்லா யோசிச்சுக்கோங்க, நீங்க எந்த மதத்தை சார்ந்தவரா வேணா இருக்கலாம், இந்த வீடியோவை பாக்குறவங்க கொஞ்சம் அடிப்படை பகுத்தறிவோடு நம்ம யோசிச்சோம்னா, மனிதநேயத்தோடு யோசிச்சோம்னா, ஒரு அரசு அப்படின்றது மக்கள் நலனுக்கான அரசாக இருக்கணும், மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கான அரசாக இருக்கணும். இன்னும் சொல்ல போனா நம்முடைய வரிப்பணத்தை வாங்கி நமக்காக எதை செய்ய முடியுமோ அதை செய்வதுதான் ஒரு அரசாக இருக்க முடியும், for the welfare of the people. ஆனா நீங்க ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்டேட்ல, ஒரு செக்யூலரிஸ்ட் ஸ்டேட்ல, ஒரு secularism பேசக்கூடிய ஒரு மண்ணில், மதச்சார்பற்ற ஒரு நாட்டில், இங்கே கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள், ஜெயினர்கள் எல்லாருமே வாழ்றாங்க. இந்த நாட்டில் வந்துட்டு நாங்கள் உலக அளவில் ராமர் கோவிலை கொண்டா ராமருக்கு திருவிழா எடுப்போம்னு சொன்னால் உங்களுடைய நோக்கம் என்ன? அப்போ கடைசி வரைக்கும் மதத்தை வைத்து மதவாதத்தை வைத்து மட்டுமே அரசியல் பண்ணிடலான்னு சொன்னால் உங்களுடைய கீழ்த்தரமான அரசியலை தமிழ்நாடு ஏற்றுக்காது. அப்போ தமிழ்நாடு ஏற்றுக்காதுன்றதுனாலேயே அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, உங்களை புரிஞ்சுக்க முடியாதுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? யாருக்கு தெரியுமா அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கு? வட இந்தியாவில் நீங்கள் யாரையெல்லாம் மதவாதத்தின் பெயரால ஆர்எஸ்எஸ் bjp ஆள் பிடிச்சி ஒரு சங்கப்பரிவார் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்கல்ல, அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை.
அதனால தான் பெட்ரோல் டீசல் விலை உயர்வா பாரத் மாதா கி ஜே, ரெண்டு கோடி பேத்துக்கு வேலை கொடுப்பேன்னு கொடுக்கலையே பாரத் மாதா கி ஜே, பதினஞ்சு லட்சம் அக்கௌண்ட்ல போடுறேன்னு போடலையே பாரத் மாதா கி ஜே, கருப்பு பணத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு டேட்டாவே இல்லைன்னு சொல்றீங்களே பாரத் மாதா கி ஜே, கொரோனா பெருந்தொற்றப்போ எங்க எல்லாத்தையும் இவ்வளோ பெரிய மோசமான நிலைக்கு ஆளாக்கி தடுப்பூசியை கூட எங்களுக்கு தராம தடுத்தீங்களே பாரத் மாதா கி ஜே, இன்றைக்கு இவ்வளோ பெரிய எலக்டோரல் பாண்ட் தேர்தல் பத்திர ஊழல் நடத்திருக்கே, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க பாரத் மாதா கி ஜே. சிஏஜி சொல்லியிருக்கே ஏழரை லட்சம் கோடி ரூபாய் உங்க ஆட்சியில ஊழல் நடந்திருக்குன்னு பாரத் மாதா கி ஜே. ஆயுஷ்மான் பாரத்னு செத்து போனவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்களே, இதெல்லாம் என்ன கணக்கு பாரத் மாதா கி ஜே. எல்லாத்தையும் தாண்டி பிஎம் கேர் ஃபண்டுன்னு ஒன்று வாங்குனீங்களே, ஆட்டையை போட்டிங்களே, அந்த காசெல்லாம் எங்கேயா போச்சு, ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே ஆட்டையை போட்டு வச்சிருக்கீங்களேன்னு கேட்டால் பாரத் மாதா கி ஜே. இப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன், ஒற்றை சொல்யூஷன் ராமர் கோவில்னு காட்டினீங்கன்னா அதை வட இந்திய மாநிலங்கள் நம்பலாம், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய bjp ஆர்எஸ்எஸ் சங்கப்பரிவார் கூட்டம் நம்பலாம், தமிழ்நாடு நம்பாது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் புரிதல் அது கிடையாது. தமிழ்நாட்டின் அரசியல் புரிதல் மேம்பட்டு இருக்கு. நாங்க ஒரு ஆட்சி வருதுன்னு சொன்னா அந்த ஆட்சிகிட்ட என்ன எதிர்பார்ப்போம்னு கேட்டா சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவத்தை எதிர்பார்ப்போம். அனைவருக்குமான அரசு அது இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். தமிழ்நாடு விரும்பக்கூடியது எல்லாருக்கும் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு மனிதாபிமானமிக்க அரசை தானே தவிர மணிப்பூரை போல மாநிலங்களை பற்றி எரிய வைக்கக்கூடிய bjp போன்ற பாசிச அரசை கிடையாது. இந்த புரிதல் தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது தான் அர்ஜுனமூர்த்திக்கு மிகப்பெரிய அளவுல இடைஞ்சலை கொடுக்குது, bjp க்கு இடைஞ்சலை கொடுக்குது. உங்க தேர்தல் வாக்குறுதியை பார்த்த உடனே ச்சே ஆஹா ஓஹோ ராமரை பத்தி பேசிட்டாரு, குடியுரிமை திருத்த சட்டத்தை பத்தி பேசிட்டாரு, இஸ்லாமிய வெறுப்பை பேசிட்டாரு, மதத்தை பத்தி பேசிட்டாரு, ஓட்டு போட்டுடலான்னு வட இந்திய மாநிலங்கள் கூட இன்னைக்கு போடுறதுக்கு தயாரா இல்லை. ஏன் உங்களுக்கு தெரியாதா? குஜராத்ல ராஜ்புட்ஸ் எல்லாம் இன்னைக்கு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. எந்த மண்ணை நீங்க மதவாத மண்ணாக மாற்றி இத்தனை வருட காலமாக உங்கள் கீழ்த்தரமான அரசியலை செஞ்சீங்களோ அந்த குஜராத் இன்றைக்கு உங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது. உத்தரப்பிரதேசம் உங்களுக்கு எதிராக திரும்பி இருக்கு. வட இந்திய மாநிலங்களே இன்றைக்கு இவ்வளவு அரசியல் புரிதலோடு bjp வேண்டாம் modi வேண்டான்னு இருக்கிறப்ப தமிழ்நாடு ரொம்ப காலமா அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். இதை தான் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ரொம்ப வெளிப்படையா கேட்டாரு. ஏங்க நீங்க ராமர் கோவிலை காட்டுவீங்க, நீங்க வந்து அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பேரை சொல்லி ஓட்டு கேட்பீங்க, உங்க ஊழலை மறைக்கிறதுக்காக மற்ற எல்லாத்தையும் சொல்லி ஓட்டு கேட்டா போடுறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் அறிவில்லாமல் இல்லை, நாங்க அறிவாளிகள், பகுத்தறிவாளர்கள், இது சமூக நீதி பேசின மண்ணு. அப்ப ஒன்றுமே இல்லாத ஒரு தேர்தல் வாக்குறுதியை வைத்து தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய, தமிழர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு பேசக்கூடிய bjp க்கு இந்த தேர்தலில் நம்ம தக்க பாடத்தை கொடுக்கணும். ஆட்சி அதிகாரம் கையில் இல்லாதப்பயே annamalai பண்ணக்கூடிய அட்டூழியத்தை பார்க்குறோம். பத்து மணிக்கு மேலே எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணக்கூடாதுன்றது சராசரியாக சாமானியர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு இருக்க வேண்டிய அறிவு. நான் பிரச்சாரம் பண்ணல, கூட்டம் தான் வந்து நிற்கிது. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனமான பேச்சு. கூட்டம் கூடக்கூடாதுன்றது தானே பத்து மணிக்கு மேலே எலெக்ஷன் டைம்ல கூட்டத்துக்கு அனுமதி இல்லைன்றது அர்த்தம். கூட்டம்னா என்ன? பப்ளிக் ஸ்டேஜ்ல நீ மீட்டிங் போட்டு பேசுறது மட்டுமா? இங்க எல்லாரையும் நிறுத்தி வச்சு நீங்க பேசுறதும் அதுதானே. அப்போ ஒரு நூறு பேர் இரநூறு பேரை கூட்டி வச்சுட்டு நான் மைக் இல்லை லைட் ஆஃப் பண்ணிட்டேன், மக்கள் தான் நிற்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ பத்து மணிக்கு மேலே India கூட்டணியினுடைய தேர் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இந்த மாதிரி நூறு பேர் இரநூறு பேர் அங்கங்கே கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து பத்து மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணல, மக்களை பார்க்க தான் வந்தோம்னு சொல்ல முடியுமா? இது எவ்வளவு அறிவற்ற தனமான ஒரு பேச்சு. இவர் கேட்டால் ஐபிஎஸ் வேற முடிச்சுட்டு வந்திருக்காராம். அப்போ இந்த annamalai க்கு கோவை பாடம் புகட்ட இருக்கிறது. அருமை தோழர்களே, சன் நியூஸில் நம்முடைய நடிகர் பிரகாஷ் ராஜ் ரொம்ப ரொம்ப தெளிவான ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதை பற்றி நம்மளால் நம்ம சேனலில் பேச முடியாமல் இருந்தது அந்த சமயத்தில். அதில் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்கிறேன். நல்ல ஸ்டேஷன் மாஸ்டர் modi அப்படின்னு ஒரு நல்ல பேர் வச்சிருக்காரு. வந்தே பாரத் நூறு இடத்துல கொண்டு வந்தோம்னு சொன்னால் ஒரு இடத்துல கொடியசைச்சு வந்தே பாரத் கொண்டு வந்திருக்கேன்றதான் ஒரு பிரதமருக்கு அழகு. நூறு இடத்துக்கும் இவரே போய் கொடியசைக்கிறாருன்னா இவர் பிரதமரா ஸ்டேஷன் மாஸ்டரான்னு கேட்டாரு. அதே கேள்வியை தான் நம்ம இன்னைக்கு கேட்குறோம். நீங்கள் பிரதமர் வேலையை தவிர மாறுவேட போட்டி நடத்துறீங்க, ஃபேஷன் ட்ரெஸ் காம்படிஷன் நடத்துறீங்க, ஊர் சுத்துறீங்க, கோவில் கட்டுறீங்க, கோவில் திறக்கிறீங்க, கும்மி அடிக்க சொல்றீங்க, மணி அடிக்க சொல்றீங்க, கொரோனா ஓடுறதுக்கு கோ கொரோனான்னு சத்தம் போட சொல்றீங்க. யார் தான் நீங்க? நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை என்ற முடிவை இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அல்ல, India மக்கள் எடுத்திருக்கிறார்கள். India கூட்டணி தான் வெற்றி பெறும். இன்னும் மூன்று நாட்களில் நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் உங்கள் வாக்குகள் India கூட்டணிக்காக தான் இருக்க வேண்டும். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள DWAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.